Delhi முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மேற்கொள்ளும் தேர்தல் பிரச்சாரத்தில் தலையிட முடியாது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை தருகிறார் டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன். வணக்கம் பால், இந்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு குறித்த கூடுதல் தகவல் என்ன?
அது அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுதலை செய்ய வேண்டும் என்று கடந்த வாரம் உச்சநீதிமன்றமானது இடைக்கால உத்தரவு பிறப்பித்தது. அந்த வழக்கினுடைய விசாரணை இன்று மீண்டும் தொடங்கி நடைபெற்று வருகிறது. அப்போதுதான் அமலாக்கத்துறையானது அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய தேர்தல் பிரச்சாரத்தை குறிப்பிட்டு சுட்டிக்காட்டி அது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு எதிரானது என்று தெரிவித்தார்கள். அதற்கு அனுமதிக்க கூடாது என்றும் வாதிட்டார்கள். இதனைத்தான் உச்சநீதிமன்றம் ஏற்க மறுத்திருக்கிறது. அதாவது அமலாக்கத்துறை சார்பாக இன்று சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா ஆஜராகி வாதிட்டார். அப்போது வரும் அதாவது கெஜ்ரிவால் பிரச்சாரம் செய்யும் போதெல்லாம் தனக்கு வாக்களிக்கவில்லை என்றால் மீண்டும் ஜூன் இரண்டாம் தேதி சிறைக்கு செல்ல நேரிடும் என்று பேசி வருகிறார். இது உச்சநீதிமன்றத்தை அவமதிப்பதாகவும் தீர்ப்புக்கு எதிரானது, இதனை அனுமதிக்க கூடாது என்று வாதிட்டார். அப்போதுதான் நீதிபதிகள் குறுக்கிட்டு அதாவது ஒருவர் தீர்ப்பை விசாரி விமர்சிப்பதற்கு அனைத்து உரிமைகளும் உண்டு, சட்டப்படியான நடவடிக்கைகளின் அடிப்படையில் தான் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது, இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது, அதனை ஏற்பதும் ஏற்காததும் உங்களுடைய விருப்பம் என்று தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால் பிரச்சார விவகாரத்தில் தலையிட முடியாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. வழக்கினுடைய தொடர் விசாரணைகள் வந்து நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதற்கு தொடர்ந்து அமலாக்கத்துறை எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடிய சூழ்நிலையில்தான் உச்சநீதிமன்றம் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறது. மோசி.
தகவல்களுக்கு நன்றி பால்.